வணக்கம், நான் Nilavenba organic farmலேருந்து மேகலா சண்முகம் பேசுகிறேன். தொடர்ந்து நாட்டு மாடு பற்றியும் இயற்கை விவசாயத்தை பற்றியும் பல பதிவுகள் பதிவு பண்ணிக்கிட்டே இருக்கேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. நீங்கள் பார்க்குற ஒவ்வொரு வியூவும் நாட்டு மாடும் இயற்கை விவசாயமும் பாதுகாக்கப்படும்ன்றதை மறந்துடாதீங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வளர்த்த நாய் சிப்பிப்பாறை குட்டி போட்டிருக்கு. அந்த குட்டிகளோட விற்பனை பதிவு தான். அத்தனை குட்டிகளுமே நம்ம வளர்க்க முடியாது. அதனால அதை விற்பனை வாய்ப்புக்காக நான் வந்து இந்த பதிவு போடுறேன். ஸோ அது போட்ட குட்டிகள் அனைத்துமே ஆரோக்கியமாக இருக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னா வேக்சினேட்டட். ஃபஸ்ட்டு ஊசி போட்டாச்சு. நியர்லி வந்து ஒரு 45-50 டேஸ் ஆகுது. 45 டேஸ்க்கு மேலே ஆகுது. அந்த குட்டிகள் எல்லாமே கண் முழிச்சிடுச்சு. கண் முழிச்சு அது வந்து தானாக வந்து பால் எடுக்குது. இதுக்கு வந்து நம்ம ஒரு மாட்டு பால், அதாவது காங்கேயத்தோட ஒரு மாட்டு பால் நம்ம இதுக்கு கொடுத்துட்ருக்கோம். இப்போ டாக்டர்ஸோட அட்வைஸ் படி பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம தயிர் சாதம் அவங்களுக்கு வைக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அதுங்க சாப்பிடுது. நல்ல ஆரோக்கியமாக இந்த ஃபார்மில் ஓடி விளையாடிக்கிட்டு இருக்குதுங்க. கண்டிப்பாக நம்ம வந்து மற்ற நாய்களை, அதாவது வெளிநாட்டு நாய்கள் பிரீட்ஸை வாங்கி நம்ம வளர்க்குறோம். அதிக விலை கொடுத்து அதுகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா மாதம் வந்து 10,000 20,000 வந்து செலவு பண்ணி நம்ம வந்து அதுக்கு ஃபுட்டு வாங்கி போட்டு வளர்க்குறோம். இந்த நாய்ங்களை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி எந்த ஒரு ஃபுட் ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது. நம்ம சாப்பிட்ற சாப்பாடு தயிர் சாதம் இப்படி போட்டாலுமே இதுங்களுக்கு நல்லா வளர்ச்சி அடையக்கூடிய தன்மை உண்டு. அதுங்களை வந்து இது எல்லாருமே இது வந்து அரகன்னு நினைக்கிறாங்க. அப்படின்னா எதுவுமே கிடையாது. இது ரொம்ப வந்து சாஃப்டான கேரக்டர் தான், நம்ம வளர்க்குறத பொறுத்து இருக்கு. அதுவும் இல்லாமல் நாட்டு மாடை எப்படி பாதுகாக்கிறோமோ அந்த மாதிரி நாட்டு நாய்களையும் பாதுகாக்க வேண்டியது நம்மளோட கடமை. அதைப்படி நீங்கள் வாங்கி இது யாராக இருந்தாலும் வளர்க்கலாம். குழந்தைகள் இருக்க வீட்லையும் இதை வளர்க்கலாம். இதையிட்டு உங்களுக்கு எதுவும் பெரிய ப்ராப்ளம் இல்லாது. இன்னொன்று வந்து என்னென்னா, இதுக்கு ஹேர் ஃபாலுன்ற விஷயம் வந்து இதுக்கு அதிகமாக இருக்காது. வீட்டில் வச்சு வளர்க்குறோம் அதிகமாக முடி கொட்டுது அப்படின்னு சொல்கிற மாதிரி அந்த மாதிரி விஷயங்களும் இருக்காது. கண்டிப்பாக நம்ம வந்து ஒவ்வொருத்தரும் வாங்கி வளர்க்கக்கூடிய நாய்கள் இதுங்களுக்கு அதை மாதிரி மற்ற நாய்களுக்கு சொல்கிற மாதிரி ஹார்ட் அட்டாக் அப்படி இப்படின்றது எதுவுமே இதுங்களுக்கு வராது. ஸோ கண்டிப்பாக யாராவது இதில் வந்து வாங்கி வளர்க்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறவங்க இந்த நம்ம நாய்களை வாங்கி வளங்க. அது வளர்க்குறதுனால நீங்களும் நாட்டு நாய்களை பாதுகாக்கப்படுவீங்க. அதே மாதிரி எங்களாலையும் தொடர்ந்து இத்தனை குட்டிகளை பராமரிக்கிறது கஷ்டம். ஸோ அதனால இதை நாங்கள் விற்பனை வாய்ப்பு கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக இதை வாங்கி.